அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலில் இன்றைய பதிவை பதிய இருக்கிறேன். இன்றைய பதிவில் திதிகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். யோகம் தரும் திதிகள், அவயோகம் தரும் திதிகள் எவை எவை, எந்தெந்த திதியில் நட்சத்திரங்கள் சேர்ந்து வரும் பொழுது நன்மையும் தீமையும் கொடுக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். திதி என்பது சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தூரத்தை குறிக்கும். சுக்லபட்சம், கிருஷ்ணபட்சம் என மொத்தம் 30 திதிகள் உண்டு. அமாவாசையை அடுத்து சதுர்த்தசி வரையிலான 15 திதிகள் வளர்பிறை சுக்லபட்சம் காலமாகும். பௌர்ணமியை அடுத்து சதுர்த்தசி வரையிலான 15 திதிகள் தேய்பிறை காலமாகும். அமாவாசை, பௌர்ணமி ஆகிய 2 திதிகள் தவிர மற்ற 14 திதிகளினால் சில சுப அசுப பலன்கள் ஏற்படக்கூடும். அதேபோல் சில கிழமைகளில் சில திதிகள் வந்தால் சுப பலன்களும் அசுப பலன்களும் ஏற்படும். அவற்றை பற்றி பார்க்கலாம். ஞாயிறு உடன் அஷ்டமி, திங்களுடன் நவமி, செவ்வாய்க்கிழமையுடன் சஷ்டி, புதன்கிழமையில் திருதியை, வியாழக்கிழமையில் ஏகாதசி, வெள்ளிக்கிழமையில் திரியோதசி, சனிக்கிழமையில் சதுர்த்தி திதி. இத்திய நாட்களில் வரும் திதிகளில் எந்த ஒரு நல்ல காரியம் செய்தாலும் வெற்றி கிடைக்கும். அதேபோல் ஞாயிற்றுக்கிழமையில் வரும் சதுர்த்தசி, திங்கட்கிழமையில் வரும் சஷ்டி, செவ்வாய்க்கிழமையில் வரும் சப்தமி, புதன்கிழமையில் வரும் துவிதியை, வியாழக்கிழமையில் வரும் அஷ்டமி, வெள்ளிக்கிழமையில் வரும் நவமி, சனிக்கிழமையில் வரும் சப்தமி. மேற்கூறியபடி குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட திதிகள் வரும்போது அந்த நாட்களில் நற்காரியங்கள் செய்வதை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் அன்று செய்யப்படும் நற்காரியங்கள் பலன் அளிக்காது. வளர்பிறை, தேய்பிறை ஆகிய காலங்களில் சில திதிகளுக்கு 2 கண்கள் உண்டு. இத்திதிகளில் நற்காரியங்கள் செய்யலாம். எந்தெந்த திதியில் என்னென்ன காரியங்கள் செய்தால் வெற்றி கிட்டும் என்று பார்க்கலாமா? பிரதமை திதியின் அதிபதி அக்னி பகவான். பிரதமை திதியில் உலோகம், மரம் இவைகளில் சிற்ப வேலைகள், பாய் முடைதல், படுக்கைக்கு சித்திர வேலை செய்தல் போன்றதும் ஆயுதம், கத்தி போன்றது செய்யவும். துவிதியை திதி அதிபதி துவஷ்டா தேவதை. துவிதியை திதியில் விவாகம், யாத்திரை, தேவதா பிரதிஷ்டை, ஆபரணம் தயாரித்தல், நற்காரியம், வீடு கட்டுதல் நல்லது. திருதியை திதியின் அதிபதி பார்வதி. திருதியை திதியில் செய்யத்தக்க காரியம் வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம், பெண் சேர்க்கை. பார்வதி தேவதை என்பதால் கிரக பிரவேசம், பெண் சேர்க்கை பார்த்தல் போன்றவற்றுக்கு உகந்த திதியாகும். சதுர்த்ததி திதி. இதன் அதிபதி விநாயகர். சதுர்த்ததி திதியில் செய்யத்தக்க காரியம் மதம் செய்தல், மந்திரக்கட்டு, தெய்வ காரியம் மட்டும் செய்யவும். சதுர்த்தி திதியில் நற்காரியம் செய்ய ஒரு மாதத்தில் பின்னமாகும். சங்கடஹர சதுர்த்தி இதற்கு விதிவிலக்கு. ஞாயிற்று அன்று வரும் சதுர்த்தி திதி இதற்கு விதிவிலக்கு உண்டு. பஞ்சமி திதி அதிபதி சர்வம். பஞ்சமி திதியில் செய்யத்தக்க காரியம் இத்திதியில் செய்யும் காரியம் நிலைத்து நிற்கும் என்பது ஐதீகம். அனைத்து விஷயத்திற்கும் எடுத்துக்கொள்ளலாம். சஷ்டி திதி அதிபதி முருகன். சஷ்டி திதியில் செய்யத்தக்க காரியம் வேலைக்கு சேர, பசுமாடு வாங்க, வாகனங்கள் வாங்க, வீடு வாங்க, மருந்து தயாரிக்க நன்று. நன்மையும் தீமையும் சரிபாதி என்பது பொது கணக்கு. சப்தமி திதி அதிபதி சூரியன். சப்தமி திதியில் செய்யத்தக்க காரியம் வீடு கட்ட, உபநயனம் செய்ய, விவாகம், தேவதா பிரதிஷ்டை, இடமாற்றம், விவசாயம். துதியை, திருதியை, பஞ்சமி திதியில் சொல்லப்பட்ட விஷயம் மற்றும் பொதுவாக முன்னோர் கர்மாக்களை செய்ய உகந்த திதியாகும். அஷ்டமி திதி அதிபதி சிவபெருமான். அஷ்டம திதியில் செய்யத்தக்க காரியம் யுத்தம், தானியம், வாஸ்து, சிற்பம், ரத்தினம், ஆபரணம் கிரயம் செய்ய மற்றும் கோயில் பூஜைக்கு உகந்த திதி இதுவாகும். நவமி திதி இதன் அதிபதி பராசக்தி. நவமி திதியின் செய்யத்தக்க காரியங்கள் பகைவரை சிறைபிடிக்க, பகைவரை அழிக்க, நண்பர்களுக்குள் போதம் உண்டாக்க அதிக தோஷம் உள்ள திதி அல்ல இது. தசமி திதி இதன் அதிபதி ஆதிசேஷன். தசமி திதியில் தர்ம காரியம் செய்யவும், நாகதேவனுக்கு ராகு கேது பரிகாரம் செய்யவும், சரீரம் ஆரோக்கிய முயற்சி, மங்களகரமான காரியம், ஜலம் முக்கியஸ்தர்களை சந்திக்க உகந்த இந்த திதியாகும். ஏகாதசி திதி இதன் அதிபதி தர்ம தேவதை. ஏகாதசி திதியில் பொதுவாக உபவாசம் இருக்க உகந்தது. இந்த திதி விவாகம், விவசாயம், ஆபரணம், வாஸ்து சாந்தி, சிற்பம் ஆகியவைகளை செய்யலாம். துவாதசி திதி இதன் அதிபதி விஷ்ணு. துவாதசி திதியில் விருந்துண்ண, தனம் தானியம் சம்பாதிப்பது, சுப செலவுகள், தர்ம காரியம், நிலையுள்ள நிலையில்லாத அனைத்தும் செய்யலாம். திருவோணம் இணையும் துவாதசி திதி மட்டும் ஆகாது. திரியோதசி திதி இதன் அதிபதி மன்மதன். திரியோதசி திதியில் அனைத்தும் சௌபாக்கியமான மங்களகரமான காரியம், நாட்டியம், ஆபரணம், வாகன பயிற்சி மற்றும் நீண்டகால திருமண தடை இருக்கும் வரன் இந்த திதியில் பெண் பார்க்க திருமணம் சீக்கிரம் கைகூடி வரும். திருமண தடையை நீக்கும் பரிகாரம் செய்ய உகந்த திதி இந்த திரியோதசி திதி ஆகும். ஆகவே மேற்கண்ட திதிகளில் நீங்கள் எந்த காரியம் செய்ய வேண்டுமோ அந்த திதியை செலக்ட் செய்து அதன்படி நடந்து வாழ்க்கையில் வெற்றி பெற்று சிறப்புடன் வாழ இறைவனிடம் வேண்டி விடைபெறும் அன்பன். நன்றி, வணக்கம்.